நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விக்ரம், ஐலா, சீக்கிரம் ஹோம்ஒர்க் எழுதி முடிங்க. எழுத உட்காந்து எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இன்னும் ஹோம்ஒர்க்கை முடிக்கல.
சித்தி, இந்த மேக்ஸ் எனக்கு சொல்லிக் கொடு சித்தி.
இப்போதான் இவனுக்கு டவுட் எல்லாம் வரும். நம்ம உட்காந்து சொல்லி கொடுக்கும்போது எல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லிடுவான். இப்போ பாரு, ஒன்று ஒன்றா டவுட் கேட்டுட்டு இருக்கிறான். சொல்லிக் கொடு நந்தினி. ஹாய் நந்தினி, ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா? வா பானு, உட்காரு. ஆ சரிக்கா. குளிக்கிறதுக்கு கிணத்துக்கு போறேன்க்கா, அதான் நந்தினியையும் கூப்பிட வந்தேன். இருடி பானு, நான் இந்த மேக்ஸ் மட்டும் விக்ரம்க்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறேன். ம் சரிடி, சொல்லிக் கொடு, ஒன்றும் அவசரம் இல்லை. இருக்கட்டும் நந்தினி, பானு வெயிட் பண்ணுறால, நீ குளிச்சுட்டு வந்து சொல்லிக் கொடு. விக்ரம், மேக்ஸ் ஹோம்ஒர்க் சித்தி வந்து சொல்லிக் கொடுப்பா, நீ மற்ற சப்ஜெக்டை எழுது.
அம்மா, நாங்களும் சித்தி கூட குளிக்க போறோம்மா.
அதெல்லாம் வேண்டாம், சித்திக்கே நீச்சல் தெரியாது. பானு பார்த்துக்கோமா. ஆ நான் பார்த்துக்கிறேன்க்கா. விக்ரம், நீ தெரியாததெல்லாம் நோட் பண்ணி வை, சித்தி குளிச்சுட்டு வந்து சொல்லித்தரேன்.
ம் சரி சித்தி.
ஆ அக்கா, நான் போயிட்டு வரேன்க்கா. சரி டீ, பார்த்து போயிட்டு வா. வாவ், எவ்வளோ தண்ணி இருக்கு, சூப்பரா இருக்குடி பானு. கூட்டம் வேற இல்லை, நல்லா ஜாலியாக குளிக்கலாம். ம் ஆமா நந்தினி, அதனால தான் இந்த டைம்ல கூட்டு வந்தேன். இந்த டைம்ல தான் கூட்டமே இருக்காது. ம் சரிடி, நல்லா குளிக்கலாம். கெட்டி குளிக்கிறதுக்கு துணி எடுத்துட்டு வந்தேல, அதை குட்ரி. தண்ணிக்குள்ள இறங்கி நல்லா குளிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குடி. ச்சே, நீச்சல் கத்துக்காம போயிட்டேன். இந்தாட்டி நந்தினி, இதை கட்டிக்கோ. ம் சரிடி பானு. உனக்கு?
ம் இதோ இங்கே இருக்கு டீ, நான் இதை கட்டிக்கிறேன்.
இது இந்த மழை பெஞ்சதுனால தான் கிணத்துல இவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த கிணத்துல எப்போவுமே தண்ணியே இருக்காது.
ம் ஆமாட்டி நந்தினி, இந்த வருஷம் நல்லா மழை தான். நம்ம ஊர்க்காரங்க ஃபுல்லாக இங்கே தாண்டி குளிக்கிறாங்க. ஆமாட்டி நந்தினி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னே நினச்சிட்டே இருந்தேன். கண்மணிக்காவும் கார்த்திக் மாமாவும் ஏன்டி பிரிஞ்சிருக்காங்க? சொல்லணும்னு விருப்பப்பட்டா சொல்லிட்டி, இல்லாட்டி வேண்டாம். என்ன நந்தினி, உன் ஃபேஸே சரியில்லை. கண்மணிக்கா பற்றி கேட்டோன்னா அமைதி ஆயிட்ட. சாரிடி நந்தினி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லட்டி பானு, நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, உங்ககிட்ட சொல்லாமலா? கண்மணி அக்காவுக்கு ரெண்டாவது குழந்தை டெலிவரிக்காக கார்த்திக் மாமாவும் கண்மணி அக்காவும் காரில் போயிட்டு இருந்தாங்க. அப்போம்போது எதுக்கு வந்த லாரி வந்து காரில் மோதி பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட்ல கார்த்திக் மாமா, கண்மணி அக்கா ரெண்டு பேருக்குமே சுயநினைவு போயிடுச்சு. கார்த்திக் மாமாவுக்கு அக்காவை காதலிச்சது, கல்யாணம் பண்ணது, குழந்தை பிறந்தது எதுவுமே ஞாபகம் இல்லை.
ரெண்டு பேருமே பழசெல்லாம் மறந்துட்டாங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் கண்மணி அக்காவுக்கு மட்டும் ஒரு வருஷம் கழிச்சு நினைவு திரும்பிருச்சு. நினைவு வந்த உடனே கண்மணிக்கா அவன் மாமியார் வீட்டுக்கு போனாங்க. ஆனால் அவங்க மாமியாரை பற்றி தான் தெரியுமே. ஏற்கனவே கண்மணி அக்காவை அவங்க மாமியாருக்கு சுத்தமாக பிடிக்காது. எப்படா அத்து விடலான்ட்டு இருந்தாங்க. இதையே காரணமாக வச்சுக்கிட்டு பழசெல்லாம் கார்த்திக் மாமாவுக்கு ஞாபகப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தாலி மேலே சத்தியம் வாங்கிட்டாங்க. எங்களையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கார்த்திக் மாமாவுக்கு பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்தினா அவங்களுக்கு நினைவு வர வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் அவங்க மாமியார் எங்கள் அக்காவை பக்கத்துலேயே விட மாட்டேங்கிறாங்க. ஆனால் பானு, கண்டிப்பாக நான் அக்காவையும் கார்த்திக் மாமாவையும் சேர்த்து வைப்பேன்.
கண்டிப்பாட்டி நந்தினி, கண்டிப்பாக சேர்த்து வைக்கணும். நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ம், சரி டி பானு. சரி டி, அந்த துணியெல்லாம் எடு, அலசலாம்.
ஆமாட்டி நந்தினி, vanathi அக்காவை பார்க்க போனியா? vanathi அக்காவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா இருக்காவளா?
ஆமாட்டி பானு, நானும் பார்க்க போகணும்னு நினச்சேன், டைமே கிடைக்கல. எனக்கு எக்ஸாம் வேற இருக்குல்ல, எக்ஸாம் முடிஞ்சதாண்டி போயிட்டு வரணும்.
ஏட்டி நந்தினி, ஊர்ல இருந்து vanathi அக்காவோட கொழுந்தே சிவா வந்திருக்காங்க.
ஏட்டி, அவங்கள பார்த்தாலே எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அவங்களுக்கு தான் தான் பெரிய அழகுன்னு நினப்பு. தான் நிறைய படிச்சிருக்கோம், நல்லா வேலையில் இருக்கோம், நிறைய சம்பளம் வாங்குறோம்னு சொல்லிட்டு யாரையும் மதிக்கிறது கிடையாது. அவங்க வீட்டுக்கு போகிறப்பெல்லாம் என்னை நிறைய தடவை டீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க மூஞ்சிலேயே நான் முழிக்க கூடாதுன்ட்டு இருக்கேன்டி.
நான் ஏதோ உன் சொந்தக்காரங்கன்னு சொன்னா நீ இவ்வளோ கோவமா இருக்கியே சிவா மேல. சரி விடுடி, நான் துவைச்சு முடிச்சிட்டேன். இந்த அலசுனா முடிஞ்சிருச்சு. நீ குளி நந்தினி.
ம், சரிடி பானு.
நந்தினி, நீ அங்கனே உட்காந்துக்கோ, அங்கே தான் கொஞ்சம் ஆழம் இல்லை. தப்பாட்டு மொண்டு மொண்டு குளிச்சுட்டு இரு.
ம், சரிடி பானு.
இங்க பாரு மச்சான், இந்த வருஷம் பெஞ்ச மழையில கிணறு ஃபுல்லா நிரம்பிருச்சு. பார்க்கவே நல்லா இருக்கு, ஜாலியா குளிக்கலாம். ஏ ஆமாண்டா மச்சான், சூப்பரா இருக்கு. சரி வா மச்சான், நம்ம அந்த சைடு போய் குளிப்போம்.
ஏட்டி நந்தினி, அது யார் கண்ணா மாதிரி இருக்கு? கண்ணா கண்ணா.
ஹாய் பானு.
அது யாரு கண்ணா உன் கூட வந்திருக்கிறது?
என் ஃப்ரெண்டு சிவா.
ஏடி நந்தினி, சிவாக்கு 100 ஆயுசு.
என்னது சிவாவா? ஓவர் சீன் வந்துட்டானா? ச்சே, நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு என்கிட்ட வம்பிழுக்கிறதுக்காகவே வந்திருப்பான். அவன் பார்க்கறதுக்குள்ள சீக்கிரம் குளிச்சுட்டு போயிடலாம். வாட்டி பானு.
ஆ சரி டி, நான் உள்ள இறங்கி குளிக்கிறேன். நீ கப்பை வச்சு பத்திரமா குளி. அப்படியே ஒரே டைவ் அடிச்சிட வேண்டியதா. குதிச்சிரு பானு. ஐ, ஜாலியா இருக்கு. ஏட்டி நந்தினி, சிவா இன்னும் உன்னை பார்க்கலான்னு நினைக்கிறேன் டி.
ரொம்ப சந்தோஷம், அப்படியே இருக்கட்டும். ஏட்டி பானு, தண்ணியை மேலே ஊத்தாத டீ. ஸோ ஊத்தாத டீ.
நல்லா குளிட்டு நந்தினி, நான் உன் மேல தண்ணியை ஊத்துறேன்.
போதும் போதும், நானே குளிச்சுக்கிறேன். விடு பானு, விடு பானு.
சரி டி, இந்த பக்கம் நல்ல தண்ணியா இருக்கு, மோந்து குளி. நான் வேணா மோந்து கொடுக்கவா?
வேண்டாம் பானு, எனக்கு நீச்சல் தெரியாது. நான் கரையில் உட்காந்து குளிக்கிறேன். உனக்கு தான் நல்லா நீச்சல் தெரியும்ல, நீ நல்லா முங்கி குளிடி.
ஏட்டி, சிவா உன்னை பார்த்துட்டாண்டி.
ஏட்டி, அவனுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு பார்த்து பயப்படுறதுக்கு? பார்த்தா பார்க்கட்டும். இப்படியே அமைதியாக இருந்தால் அவனுக்கு நல்லது. என்கிட்ட வம்பிழுத்தா அப்புறம் நான் என்ன செய்வேனே தெரியாது.
என்னடி பண்ணுவ? இவளுக்கு மனசுல உலக அழகின்னு நினைப்பு. இங்க பாருடி, நீ குளிக்கிறதுன்னு இந்த பக்கம் வரக்கூடாது. வந்துச்சு என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நல்லா சுண்டைக்கா மாதிரி இருந்துகிட்டு பேசுற பேச்சை பாரு மச்சான்.
ஓ, நான் குளிக்கிற தண்ணி அங்கே வரக்கூடாதா? அப்படித்தான் வரும். என்ன பண்ணுவ?
நீ குளிச்சு விடுற தண்ணி பாய்சன்டி, அதுல குளிச்சா மனுஷன் செத்து தாண்டி போவான். சுண்டைக்கா.
ஓ, நான் சுண்டைக்காவா? நீ தான் பம்பரக்கட்டை மண்டையா?
ஏய் நந்தினி, அப்படி சொல்லாதடி.
ஓ, கோவம் வருதா? அப்போ 100 டைம் சொல்லுவேன், பம்பரக்கட்டை மண்டையா, பம்பரக்கட்டை மண்டையா, பம்பரக்கட்டை மண்டையா, பம்பரக்கட்டை மண்டையா.
இன்னொரு தடவை சொன்னா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேண்டி.
ஆ, கொடுப்பா கொடுப்பா. அது வரைக்கும் என் கை என்ன புளியங்காய் பறிச்சிட்டு இருக்குமா?
இவளை என்ன பண்ணலாம்? அவளுக்கு நீச்சல் தெரியாதுல, வச்சுக்கிறேன்டி. ஏய் மச்சான், என்ன பண்ண போற? வேண்டாம்டா. ஏய் சும்மா இரு மச்சான், அவ என்ன வாய் பேசுறா?
ஐயோ அம்மா, பானு காப்பாத்து, பானு, பானு காப்பாத்து, பானு, பானு காப்பாத்து, பானு.
ஐயோ நந்தினி தண்ணியில மூழ்கிறா. சிவா காப்பாத்து, நந்தினியை காப்பாத்து சிவா, ப்ளீஸ் சிவா. ஐயோ நந்தினி என்னாச்சு? நந்தினி, நந்தினி, சிவா நந்தினியை காப்பாத்து, சிவா நந்தினியை காப்பாத்து, சிவா, சிவா நந்தினியை காப்பாத்து, சிவா ப்ளீஸ் சிவா காப்பாத்து. ஐயோ நந்தினி என்னாச்சு? நந்தினி, நந்தினி, சிவா நந்தினியை காப்பாத்து, சிவா நந்தினியை காப்பாத்து, சிவா, சிவா நந்தினியை காப்பாத்து, சிவா ப்ளீஸ் சிவா காப்பாத்து.
சரி பானு, கத்தாத, இரு நான் காப்பாத்துறேன்.
சிவா நந்தினி அப்படியே இந்த கல்லுல படுக்க வை. சிவா அப்படியே வயிற்று அமுக்கி தண்ணியை வெளியே எடுத்துரு சிவா.
இல்ல பானு, நீயே பண்ணு. சரி பானு, நான் கிளம்புறேன். எந்திரிச்சா என்கிட்ட மறுபடியும் சண்டை போடுவா. தண்ணியை தான் குடிச்சிருக்கா, மயக்கத்துல தான் இருக்கா, நீ எதுவும் பயப்படாத.
சிவா ப்ளீஸ் சிவா, அவளை முழிக்க வச்சுட்டு நீ கிளம்பு.
ம் சரி, உனக்காகத்தான் பண்றேன்.
ம் சரி சிவா, ஏதாச்சும் பண்ணி சீக்கிரம் அவளை முழிக்க வை.
ஆமா மச்சான், ஹெல்ப் பண்ணு மச்சான்.
சரி பானு, தண்ணியெல்லாம் வெளியே வந்துருச்சு. 5 நிமிஷத்துல முழிச்சிருவா, நீ கவலைப்படாத. நான் கிளம்புறேன் பானு, அப்புறம் என்ன பார்த்தானா மறுபடியும் டென்ஷன் ஆயிடுவா.
பானு, பானு, ஏடி பானு, உனக்கு ஒன்றும் இல்லாட்டி நந்தினி, நீ நல்லா தான் இருக்க. உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன்டி.
ஏய் மச்சான், வா மச்சான் போலாம்.
சரிடி நந்தினி, வாட்டி நம்மளும் போகலாம். இவன் மூஞ்சில முழிச்சாலே இப்படி தாண்டி நடக்கும்.